sembiyanadusethupathytv உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் பசும்பொன் சூரனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, மறவர்களுக்கு கொடுத்த பட்டங்கள். அதாவது சேர சோழ பாண்டியர்கள் மறவர்களுக்கு கொடுத்த பட்டம், அது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ உள்ள வரலாற்று திரிப்பு வேலை என்ன நடக்குது அப்படின்னா, பாண்டியர்கள் நான் தான் அப்படின்னு ஒரு குரூப்பு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் இதற்கு எதிராக பல்வேறு ஆதாரங்களை பலதரப்பட்ட இலக்கிய நூல்களிலிருந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதையும் தாண்டி மூவேந்தர்கள் மறவர்களுக்கு பட்டம் அளிச்சிருக்காங்க. மூவேந்தர்கள் காலத்தில், சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் பட்டங்கள் மறவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ பட்டம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஒரு வலிமையான ஒரு சமுதாயம், அதாவது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சமுதாயமாக நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்றத வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது தான் பயங்கரமாக தெரியுது. அந்த மாதிரி ஒரு வரலாறு இப்போ நம்ம அந்த பட்டங்களை எடுத்து போடுறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது Maravar குல தலைவர்கள் அனைவரும் பெரும்பான்மையாக தேவர் என்ற பட்டம் புனைந்தாலும் சிற்சில இடங்களில் அம்பலம், சேர்வை என்றும் புனைந்துள்ளனர். சொற்பமான இடங்களில் மணியக்காரன், ராயர், உடையார் போன்ற பட்டங்களில் காணப்படுகின்றனர். இந்த பட்டங்கள் இவ்வாறு இருப்பின் இவர்களுக்கு எண்ணிலடங்காத விருது பெயர்களும் வம்ச பெயர்களும் உண்டு. அவைகள் குடும்ப பெயர்களாக இருப்பினும் தேவர் என்ற பட்டத்தை அதிகமாக புனைந்து தேவரினமாக அடையாளப்படுத்தப்படுகின்றனர். மூவேந்தர்களுக்கும் முதற்படை வீரனாய் திகழ்ந்து Marvargal பெற்ற பட்டயங்களும் விருதுகளும் பார்க்கலாம் வாங்க. அதாவது சேரனிடம் பெற்ற பட்டங்கள், சேர மன்னனிடமிருந்து Marvargal பெற்ற பட்டங்கள்: பேராயர், பேரரையர், ஐநூற்று பேரரையர், ஆயிரத்து பேரரையர், கானாட்டு பேரரையர், கோனாட்டு பேரரையர், தொண்டைமான் பேரரையர், காங்கேய பேரரையர், மாலுவிராய பேரரையர், பல்லவராய பேரரையர், யானை கொன்றினான், யானை வெட்டினான், வெற்றி மாலையிட்டான், புலி நாட்டார், புலித்தேவர், வானாதி விரையர், வீரசேகரனன், திருக்குன்றமுடையான், மணிக்கட்டி பல்லவராயர், குட்டுவன், நல்லகுட்டி, தமிழ்படராயர், படைவெட்டி, காரணர், சாவேறு, ரண்யன், சேரப்பன், கொம்பன், கொங்கணவர், சீத்தல், பழுவேட்டரையர், கண்டன்மறவன், மாறன், கரையாளன், பெருமாள், பெர் வெப்பன்.
அடுத்து சோழரிடம் பெற்ற பட்டங்கள். சோழரிடம் என்னென்ன பட்டம் பெற்றிருக்காங்கன்னு பார்ப்போம். செம்பியன், அற்றுப்பாய்ச்சி, கூர்ப்பாய்ச்சி, முத்துமார்பன், புகழூர் தேவர், உறையூர் தேவர், செம்பிராயன், சோழகர், சோழகன் சேர்வை, உடையார் தேவர், சோழகத்தேவர், மருதப்பத்தேவர், வாண்டையார் தேவர், பூலி வாண்டையார், ராயப்பூபாலன், கலியனார், திரையன், வணங்காமுடி பண்டராயர், தொண்டைமான் கிளையார், ராயன், மிலாடுடையார், மிளகுடையார், செம்பிநாடன், மங்கள நாட்டார், உடையார், விசயத்தேவர், மூவரையன். அடுத்து பாண்டியனிடம் பெற்ற பட்டங்கள். pandiyan என்னென்ன பட்டம் பெற்றிருக்கோம்? pandiyan, தென்னவன், வைகைத்துறையவன், மாறன், புலிமாறன், சோரமாறன், நீலமாறன், கொம்புத்தேவன், மதுரைத்தேவர், வலங்கைக்காரன், வல்லைத்தேவன், வலங்கை மாறன், விலங்கு மாறன், வல்லனத்தேவன், வன்னியனார், சீனிவல்லினார், வல்லாளக்கண்டன், வன்னியாடி, ஆண்டுகொண்டார், மெச்சுப்பெருமாள் pandiyan, சிவராமத்தலைவன், கிரையாளர், கிள்ளைத்தலைவர், இந்திரத்தலைவர், குமாரத்தலைவர், சொக்கத்தலைவர், அணைஞ்சித் தலைவர், தடியத் தலைவர், நம்பித்தலைவர், நம்பி, சேதுராமத் தலைவர், பெருவழுதி, பூலோக pandiyan, திருவுநாத தேவர், ஆய்நாட்டை கொள்ளை கொண்டான், சேவக pandiyan, வடமலையான், தென்மலையான், கௌரியான், கௌரிவல்லபன், வேங்கை மார்பன், வேங்கை உடையார் தேவர், சேர்ப்பன், அருஞ்சுனைத்தேவர், வன்னிக்கோன், உற்றுளையான், சீவல மதிப்பன், சீவல மாறன், வரகுணன், வரகுணராமன், வரதுங்கன், வெள்ளையாடி பாண்டியனார், சிவஞான பாண்டியனார், உக்கிர பாண்டியனார், அழகு பாண்டியனார், வேம்புத்தாரன், வேம்பங்கொண்டையன், கொற்றனார், குத்தாலத் தலைவர், முத்தாளன், முத்துக்குளித்தான், சுந்தரபாண்டியன், சந்திரன், சத்திரபதி, தென்னவராயன், சுற்றுலாத்தேவர், அருகுத்தலைவன், கயலக்கொண்டியான், மருதுப்பாண்டியன், புலித்துறை pandiyan, அரிகேசரி, வளரிக்கொடியான், அகத்தார், அரியவன், வீரபாண்டியனார், நயினாருடையார், ஏலவாசிங்கன், செழியன், வல்லவன், சீவலப்பிரியான். அடுத்து சேதுபதியின் விருதுகளும் பட்டங்களும். சேதுபதி என்னென்ன விருது பட்டங்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்றதுதான். சேதுபதி சேது காவலன், கரந்தையர்கோன், ஜலசந்திகளின் கர்த்தா, சேது செம்பியன், சேது மூலாதராகன், வேதியர் காவலன், தென்னவன், ரவிகுல ரகுநாத சேதுபதி, ஆதி ரகுநாதன், ராமசாமித்தான் பணித்தோன், பாண்டிய மண்டலன், ஸ்தானபாணி சிறியன், சோழ மண்டலன், பிரதிஷ்டாபகன், சோழ மண்டலம் கண்ட பிரசண்டன், திருமலை சேதுபதி வரராஜா கேசரி, சடையக்கன், உடையார் தேவர், ஹிரண்ய கர்ப்பாஜி, வைகை வளநாதன், தொண்டியன் துறை காவலன், பாதநாட பிரவீணன், கிழவன், ராமநாதிக்காரியநாதன், குருசோமும் தவிர்த்தோன், நாகநாதன், நயினார், நித்திய அன்னதான சீலன், பிரதார சகோதரன், ரவிகுல ரகுநாத காத்தன், வம்சத்தோரன், கண்டர் கண்டான், முகவை ஊரணி ஐயா, பாண்டிய குலசை நேதன், இளையானன், தலசிங்கன், திவாகரன், கலைஞன் பாஸ்கரன், ராஜகேசரி, மதுரை காத்தவன், மானம் காத்தார், செங்காவி குடையோன், தளவாய் குமாரன், தாலி காத்தார், தலசிங்கம், உடையானார், ராஜராஜர் அரேந்திரன்.
அடுத்து பிற பட்டங்கள் என்னென்ன பிற பட்டங்கள் நம்ம வாங்கிருக்கோம் அப்படின்னா, தீர்த்தபதி, தழும்பன், கொட்டமடங்கி, அம்பலக்காரன் சேவை, புலிக்குத்தியார், சுரமடக்கி, கொற்றவை சேயன், அழகன், அமரன், வடக்கத்தான், வல்லம்பன், ஆபத்து காத்தோன், தாவிவேலி, பண்டையோன், பருவச்சன், கிருதாளன், கொத்தாளன், புலிவேரி pandiyan, புலிப்பாறு, உடையனக்கரையன், தெந்திரன், வெங்ககோன், அம்பிடுங்கி, நயினார், ஜெயதுர்க்கராயன், வெள்ளைத்துறை, பூமித்துறை, தூக்குத்துறை, முகவைத்துறை, தூக்குத்துறை, பேய்துறை, கடம்பூர்துறை, ஆதிநாய தலைவர், தோப்புத்துறை, இரட்டைக்குடையார், கட்டாரியார், கத்தியார், முக்குடியான், சிங்கத்துறை, கொண்டாங்குடுத்தான், மாவளத்துறையார், நாச்சாண்டியார், வணங்காமுடியார், வன்னியர், வெட்டுவார், குத்துவான், தடியனார், வீரியன், பெர்போற்றோன், காத்தப்பதிரை, கொடையன், அரசன், அன்பு புத்திரன், மனோகான், தாதுவாண்டையார், பிச்சைத்தேவர், கொம்பையா தேவர், சீற்றுமன், மரிக்காட்டு கார்ட்டூன், கருப்புத்திரன், சீவலன், பீலிவல்லன், பொன்னன், நம்புனார், அகையாவீரன், கொடிபிரியன், படைத்தலைச்சாம் உழவனார், குருகுலராயன், விரமன், வீரமுடி தாங்கினான், நாட்டை வென்றார். பார்த்துங்க, இவ்வளவு பட்டங்கள் இருக்கு. அடுத்து பெண்களுக்கான பட்டங்கள். அதாவது பெண்களுக்கு Maravar சமுதாயத்திலையும் பட்டம் இருக்கு. நாச்சியார் என்னும் பட்டம் Maravar சமூக பெண்களிடம் மாத்திரமே காணப்படுகிறது. வேறு சமூக பெண்களும் நாச்சியார் பட்டம் கிடையாது. பெண்களும் ஆண்களும் தன்மை உண்டு. எனவே இவர்களுள் காத்தலை, துறைச்சி, வெள்ளச்சி, வன்னிச்சி, தலைவச்சி போன்ற பட்டங்களும் நாச்சியாருடன் சூடிக்கொள்வார். இவ்வாறு பல பட்டங்கள் தேவர் சமூகத்துல உண்டு. பார்த்துங்க, எவ்வளோ பட்டம் சேர சோழ பாண்டியர்கள் காலத்துல மறவர்களுக்கு பட்டம் வந்திருக்கு. இப்பேற்பட்ட பட்டங்கள், அதாவது பாண்டிய வம்சம் மட்டுமல்ல, மூவேந்தர்கள் மூவேந்தர்களும் அடங்கியதுதான் இந்த முக்குலத்து சமுதாயம். அந்த முக்குலத்து சமுதாயத்துல Maravar சமுதாயத்தின் பட்டங்கள் தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட ஒரு தலை சிறந்த ஒரு சமுதாயத்துல நாம் இருக்கோன்றதை ரொம்ப ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம். இந்த பெருமையை சிறுமையாக மாற்றுவதற்கு சில சிற்சில நரிகள் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நரிகளுக்கு நாம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோன்ற அவசியம் இல்லை. நாம சிங்கம் சிங்கமாவே வாழ்வோம். அதாவது இந்த முக்குலத்து சிங்கங்கள் சிங்கங்களாக நாம் வாழ்ந்து நம் தாய் மண்ணையும் நமது தாய் சமூகத்தையும் தாயை போல பாதுகாத்து நமது பட்டங்கள், இவ்வளவு பட்டங்கள் இருக்கு, இதை இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். அவ்வளவு பட்டங்களும் பேர்களும், அதாவது தன்மானம் காத்த இந்த சமுதாயம் பெற்றிருக்கு. அதனாலதான் நாம திருப்பி திருப்பி இந்த வரலாறை போடுகிறோம். வரலாறு பேசுவோம், மீண்டும் பேசுவோம். இன்னும் பல்வேறு நூல் இலக்கியங்கள்லையும் கல்வெட்டுகள்லையும் நமது வரலாறுகள் உண்டு. ஒவ்வொரு வரலாறாக எடுத்து நம்ம பேசுவோம். அதை பற்றி நம்ம பிற்பாடு பகுதிகளில் பார்ப்போம். அதாவது சமூகத்தை காப்போம், சரித்திரம் சரித்திரமாக வாழ்வோம் என்பது நமது sembiyanadu sethupathy TV குழுமத்தின் ஒரு கருத்து. ஆக நமது முக்குலத்து சகோதரர்கள், முக்குலத்து உறவுகள் இதை படித்து இந்த பட்டங்களை உள்வாங்கி கொண்டு சிறப்போடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளை.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.